Jaffer Sadiq தமிழ்நாட்டு சிறையில் இருந்தால் இந்த நகர்வு நடந்திருக்காது, புரியுதுங்களா? அப்போ திகார்ல இருக்கிறதுனால இந்த முன்னெடுப்பு அடுத்தடுத்து போகுது. இன்னைக்கு சலீம் என்ற நபர் தலைமறைவா இருந்தாருன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லாம சலீமை வந்து இன்னைக்கு ஆஜர்படுத்திட்டாங்க. அப்ப சலீம்கிட்ட செப்டம்பர் மாதம் செந்தில் பாலாஜி நிச்சயமா அவருக்கு பெயில் கிடைச்சிருக்கும், அப்படி கிடைச்சிரும்ன்ற தகவல் இப்போ கிடைச்சிருக்கு. ஏன்னா அதற்கான நகர்வுகள் நகர்த்திட்டு போயிருக்காங்க. சட்ட வல்லுநர்கள் சொல்லக்கூடியது என்னன்னாக்கா, கிட்டத்தட்ட நீங்க செப்டம்பர் அவருக்கு பெயில் கிடைச்சிரும். பெயில் கிடைத்து விட்டால் நவம்பர் மாதம் செந்தில் பாலாஜி அமைச்சர். 2026க்கான தேர்தல் உதயநிதிக்கான தேர்தல். ஸோ நீங்கள் 2026 எவ்வளோ பெரிய ஒரு மும்முனை போட்டினாக்கா, யங்ஸ்டர்ஸ்குள்ள சொல்கிறேன், சீனியர்லாம் இருக்கிறாங்க.
இப்போ 2026 உதயநிதி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறீங்களா?
Savukku Shankar அவருக்கு திமுகவிலிருந்தே யாரெல்லாம் தகவல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாளாக, சோர்ஸுன்னு சொன்னார்ல, அந்த சோர்ஸ் திமுகவில் உள்ள சோர்ஸ் யாருன்றதை இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க உளவுத்துறை வச்சு.
மின்சார கட்டண உயர்வு அப்படின்றதுனால இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற விமர்சனம்லாம் வருது. இதில் என்ன நடக்குது, ஒரு கிளியர் பிக்சராக இதில் என்ன விஷயத்தை அவங்க சொல்ல வர்றாங்க?
அதாவது பணக்காரர்கள் பக்கம் திமுக, பாமரின் பக்கம் அதிமுக.
எப்படி எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க?
ஒப்பை சமாதிக்கு கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு எங்கள் காசுலேருந்து கட்டுற, எங்களுக்கு இலவசமாக கொடுத்த 100 யூனிட்டை கட்ட விடாமல், எங்களுக்கு அதை வந்து ஃப்ரீயாக அனுபவிக்க விடாமல் நீ தடுக்கிறனாக்கா இது என்ன ஆட்சி முறைன்னு கேள்வி கேட்குறாங்கல்ல. அப்போ இறந்து போன கலைஞருடைய சமாதிக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அந்த கரண்ட்டுக்கு, இங்கே வாழக்கூடிய பாமர மக்களுக்கு நீங்கள் அதை முக்கியத்துவம் கொடுக்காம அதில் கை வைக்கிறீங்க. ரெண்டாவது, மின்சார கட்டணத்தை பல மடங்கு உயர்த்திருக்கீங்க.
கூட்டணி கட்சி அவர் நல்ல ஆட்சி கொடுத்துட்டு இருக்காருங்கிறப்ப அதை வரவேற்கிறாங்கன்னு சொல்கிறாரு. அந்த இதில் பிரச்சனை இல்லை.
காமராஜரை இதை விட கேவலப்படுத்த முடியுமா? பெருவெள்ளத்தில் மக்களை காமராஜர் சாக வச்சாரா? கள்ளச்சாராயம் கொடுத்து சாக வச்சாரா? நல்ல சாராயம் கொடுத்து சாக வச்சாரா? இன்றைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஊழல் செஞ்சது காமராஜர் ஆட்சியா? அவர் இறந்த பொழுது 160 ரூபாய் அவர் கையில் இருந்தது காமராஜருக்கு. இன்றைக்கு வரி ஏய்ப்பு மட்டும் ஒரே ஒரு அமைச்சர் 1250 கோடி வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காரு.
ஐத்தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிலோர். நலம் கிலோர்.
ஜாஃபர் சாதிக்கினுடைய தம்பி சலீம் அப்படிங்கிறவர் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய என்சிபி அலுவலகத்தில் ஆஜராகி இருக்கிறாரு. ஏன்னா ஜாஃபர் சாதிக் விவகாரம், இந்த போதைப்பொருள் கடத்தல் விவகாரம்லாம் ஏற்கனவே நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். அது தொடர்பாக பல்வேறு நபர்களை வந்து ஆஜராக சொல்லி என்சிபி சம்மன் அனுப்பியிருந்தாங்க. இந்த நிலையில் வந்து சலீம் தலைமறைவாகி இருப்பதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியானுச்சு. இந்த நிலையில் அவர் வந்து ஆஜராகி இருக்கிறாரு. இல்லை பல்வேறு விசாரணைகள் நடத்தப்பட்டதாகவும் தகவல் வருது. இந்த ஆஜருக்கு பின்னாடி என்னென்ன விசாரணை நடந்துச்சு, அதுக்குள்ளே நடந்த விஷயங்கள் என்ன?
சர்வதேச நாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயம்ன்றதுனால நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், இந்த விஷயத்தை வந்து மடைமாற்றுவதற்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்ட்டு. இதன் அடிப்படையில் இதற்கு முக்கியமா இன்னொரு விஷயம் பாருங்க. இன்றைக்கு அவர் தம்பி ஆஜராயிருக்காரு. நேற்று ஜாஃபர் சாதிக்கின் மனைவியிடம் முழு விசாரணை, தீவிர விசாரணை நடந்திருக்கு. அப்போ ஒரு விஷயத்துல மாட்டிருக்கிறாங்கனாக்கா யார் யாரெல்லாம் விசாரிக்கிறாங்க நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இப்ப ஜாஃபர் சாதிக்கு விசாரிச்சாங்க, அவரோட தொடர்புல இருந்த அனைத்து நபர்களையும் விசாரிச்சாங்க. அவருக்கு 7 மொபைல் லேப்டாப்லாம் கையகப்படுத்தப்பட்டதுல யாரெல்லாம் பேசினாங்கிறதுக்காக தான் குரல் பதிவு ஜாஃபர் சாதிக்கிட்ட எடுத்தாங்க. ஸோ குரல் பதிவு எடுத்து யார் யாருக்கெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காரோ எல்லாத்தையும் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தணும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த நகர்வு நடந்து கொண்டே இருக்கிறது. ஏன் அந்த அளவுக்கு நகர்ந்து நகர்ந்து போகுதுனாக்கா, அவர் திகார்ல இருக்கார். தமிழ்நாட்டு சிறையில் இருந்தால் இந்த நகர்வு நடந்திருக்காது, புரியுதுங்களா? அப்ப திகார்ல இருக்கிறதுனால இந்த முன்னெடுப்பு அடுத்தடுத்து போகுது. இன்னைக்கு சலீம் என்ற நபர் தலைமறைவா இருந்தாருன்னு சொன்னாங்க. ஆனா அதற்கு வாய்ப்பு இல்லாம சலீமை வந்து இன்னைக்கு ஆஜர்படுத்திட்டாங்க. அப்ப சலீம்கிட்ட கூடிய விரைவில் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்குலாம் கிடுக்குப்பிடி கேள்விகள் இருக்கும்னாக்கா, ஏற்கனவே ஜாஃபர் சாதிக் பல விஷயத்தை சொன்னதாக சொல்லப்படுகிற நிலைமையில இவர்கிட்ட அந்த நகர்வு நகருது. ஆனா இது கூட நீங்க ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஜாஃபர் சாதிக் சர்வதேச நாடுகள் சம்பந்தப்பட்ட அளவுக்கு உலக நாடுகள் முழுக்க மெத்து கடத்தி பலாயிரம் கோடி சம்பந்தப்பட்ட விவகாரத்தை தலையிட்ட அந்த நபரை கைது பண்ண முடிஞ்சு, செந்தில் பாலாஜியோடைய தம்பி இது வரைக்கும் கைது பண்ணவே முடியல. அசோகர் இது வரைக்கும் அவர் எங்க இருக்காருன்னு தெரியவே இல்லை. ஸோ இந்த ரெண்டு நிகழ்வை நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. தமிழ்நாட்டு சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி ஈடிக்கு ஒத்துழைப்பு தரவில்லைன்னு சொல்றாங்க. அவர் திகார்ல இருக்காரு. அடுத்தடுத்த நிகழ்வு நகர்ந்து கொண்டே போகிறது. இப்போ கூடுதலாக இன்னொரு
இல்லை, இப்போ அசோக்குடைய விவகாரத்தை பார்த்தோம்னா இடி தான் இதில் ஃபுல்லாக சார்ஜ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அப்படிங்கிறப்ப அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியாமல் இருக்க போது
சார், நீங்க எப்பயுமே ஒரு இடத்துல ஒரு மாநில அரசுடைய ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். அதுல தமிழ்நாட்டு காவல்துறை எந்த அளவுக்கு ஸ்மார்ட்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அவர்கள் சின்னதா அப்படின்னாக்கா நேரம் அவர் தூக்கியிருக்க முடியும். அப்ப ஏன் அந்த பூர்ண ஒத்துழைப்பு கொடுக்கலன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க இல்லையா? அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? எங்ககிட்ட வழக்கு இல்லை, நீங்க தான் அரெஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது நீங்க சொல்லிட்டு நீங்க ஒதுங்கி போகக்கூடிய அந்த விஷயமா இருக்கட்டும். அதை தாண்டி செப்டம்பர் மாசம் செந்தில் பாலாஜி நிச்சயமா அவருக்கு பெயில் கிடைச்சிருக்கும், அப்படி கிடைச்சிரும்ன்ற தகவல் இப்போ கிடைச்சிருக்கு. ஏன்னா அதற்கான நகர்வுகள் நகர்த்திட்டு போயிருக்காங்க. சட்ட வல்லுநர்கள் சொல்லக்கூடியது என்னன்னாக்கா, கிட்டத்தட்ட நீங்க செப்டம்பர் அவருக்கு பெயில் கிடைச்சிரும். பெயில் கிடைத்து விட்டால் நவம்பர் மாசம் செந்தில் பாலாஜி அமைச்சர், அவர் அமைச்சராகிறார். மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு என்ன சொல்றது, கரைவேட்டி கட்டி கம்பீரமாக சட்டமன்றத்துக்குள்ள வருவதற்கான எல்லா முன்னெடுப்பும் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா செந்தில் பாலாஜிக்காக ஒரு 3 இலாக்காக்கள் ஒதுக்கி வச்சிருக்காங்களாம், ஆப்ஷன் அவர் சூஸ் பண்ற மாதிரி. ஸோ செந்தில் பாலாஜி 3 இலாக்காவை அவர் தேர்வு செய்வார். இதுல நீங்க உதயநிதியுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னாக்கா, இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், உதயநிதி வந்து அடுத்த சின்னவரை மன்னவராக்க முயற்சி செய்கிறார்கள் நமக்கு தெரியும், கரெக்டுங்களா? அப்ப சின்னவர் மன்னவராக போறாருனாக்கா அவரு சீனியர் வர்சஸ் ஜூனியர்ன்ற ஒரு விஷயத்தை இப்போ ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது சீனியர் மோஸ்ட் யாரையுமே தன் பக்கம் வைத்துக் கொள்வதாக உதயநிதி இல்லைன்றது அண்மை தகவல். ஸோ
சீனியர்களை ஒதுக்குவதற்கான வேலையை பார்க்குறாருங்கிறீங்களா?
சீனியர்களை ஒதுக்கறதுக்குள்ள இவர் ஒதுங்கிறார்.
அவர் ஒதுக்கவே இல்லை. ஏன்னா சீனியர்கள் இருந்ததுனால தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு பிரச்சனையை சந்திச்சார்னாங்க, ஒரு முதல்வரே தன் தூக்கத்தை தொலைத்து விட்டேன்னு வந்து இன்னைக்கு பொது வழியில புலம்புன ஒரு விஷயத்தை பார்த்தோம். சீனியர்கள் அதை தாண்டி அம்மாவுக்கு 1000 பொண்ணுக்கு 1000 பவுடர் போட்டிருக்க பளபளன்னு இருக்குன்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும், எஸ்சி ஓசி மாட்டுக்கறி திங்கிற எஸ்சி ஓசி, அதுக்கப்புறம் இந்த மத ரீதியாக பேசுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறமேட்டு உட்கார்றா உதவங்க போகிற நாடாளுமன்றத்தை பேசுறா இருக்கட்டும், இவர் அன்ஃபிட்னு பேசுனதா இருக்கட்டும், கோமுத்ரான்னு பேசுனதா இருக்கட்டும், அதை தாண்டி வந்து மலமல்லும் சமூகம்னு ஆர் ராசா பேசுனதா இருக்கட்டும், தொடர்ச்சியாக இந்த விஷயங்கள் செஞ்சதா இருக்கட்டும், இதை தாண்டி தன் தந்தைக்கும் தனக்குமான உறவுகளிலேயே ஒரு விரிசல் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்திருக்காங்க அதாவது சீனியர்கின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னாக்கா எந்த தகவலும் உதயநிதிக்கு நேரடியாக சென்று சேர்றதே கிடையாது அப்படின்றதுனால இப்போ உதயநிதி என்ன செஞ்சிருக்காராம், ஒரு தனி அவருக்கு ஒரு டீம் ஃபார்ம் பண்றாரு. அந்த டீம்ல இப்போ யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களாக அடையாளப்படுத்தக்கூடிய, குறிப்பா நீங்க சொன்னீங்கன்னாக்கா இப்போ உதயநிதினாக்கா ஆப்வியஸ்லி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ், இந்த மாதிரி ஒரு செகண்ட் டீம் உருவாக்குறாரு. உளவுத்துறையும் நேரடியாக பல விஷயங்கள்ல வந்து உதயநிதிட்ட நேரடியாக வந்து எல்லா விஷயத்தையும் தெரிவிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த முன்னெடுத்திருக்காரு. அப்பதான் வந்து ஏன்னா 2026க்கான தேர்தல் உதயநிதிக்கான தேர்தல். ஸோ நீங்க 2026ல எவ்வளவு பெரிய ஒரு மும்முனை போட்டினாக்கா யங்ஸ்டர்ஸ்குள்ள சொல்றேன், சீனியர்லாம் இருக்கிறாங்க,
இப்போ 2026 உதயநிதி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறீங்களா?
மாற்றமே இல்லை. 2026 100% உதயநிதி தான் முதல்வர் வேட்பாளர். ரெண்டாவது, இப்போ அன்னைக்கு 2026க்கு யார் யாரெல்லாம் களத்துல இருந்து யங்ஸ்டர்ஸா மோதுறாங்கன்னா உதயநிதி, இந்த பக்கம் அண்ணாமலை, இந்த பக்கம் விஜய், இதை தாண்டி சீமான், அதிமுக, இந்த கட்சிகள் இருக்கு. நீங்க காங்கிரஸ் எல்லாம் பெருசா எடுத்துக்க தேவையில்லை, என்றால் வழக்கம் போல அவர்கள் கொத்தடிமையாக தான் இருக்கிறாங்கன்றது இன்னைக்கு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்லேயே நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ 2026 வரைக்கும் நீங்க நல்லா கவனிச்சுங்க, இது உதயநிதி திமுக தன்னை முன்னிலைப்படுத்த அவர் வேலை செய்வார். அண்ணாமலை இப்போ 24ஆம் தேதி சென்னைக்கு வரதாக ஒரு தகவல், அவர் வந்துட்டார்னாக்கா அன்றைய நாள்ல இருந்து அவர் வேலை செய்ய போறது, இது வரைக்கும் அவர் பிஜேபிக்கு வேலை செஞ்சார் அண்ணாமலை, இதுக்கு மேல அவருக்காக வேலை செய்ய போறார். 2026 அவரை முன்னிலைப்படுத்துவதற்காக. விஜய் உங்களுக்கு என்ன முன்னெடுப்பு எடுத்திருக்காருன்னு தெரியும், ஒரு பிரம்மாண்ட ஒரு மாநாடுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த மாநாடு அடுத்த கட்டத்திற்கான ஒரு பெரிய தளமாக மாறும். அப்போ உதயநிதி என்ன பிளான் சொன்னாக்கா தன்னை ஒரு ஐக்கானாக மாற்றுவதற்கான எல்லா முன்னெடுப்பும் செய்கிறாரு. ஸோ ஆக்சஸ் ஃப்ரீன்னு சொல்றாங்கல்ல, இப்போ இது வரைக்கும் முதல்வர் ஈஸியாக அணுக முடியல, உதயநிதி ஈஸியாக அணுக முடியலன்ற அந்த ஒரு கோட்பாட்டை முதல்ல உடைக்க போறதாகவும், மிக எளிமையாக அவரை வந்து எல்லாரும் பார்க்கறதுக்கான ஒரு மக்கள் தலைவனா தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும், இந்த தவறுகளை மறைப்பதை தாண்டி தவறுகளை திருத்திக்கணும்ன்ற ஒரு பாணியில உதயநிதி முன்னெடுக்கிறாரு அப்படின்றாங்க. நீங்க மறைச்சிங்கனாக்கா அந்த வெட்ட வெளிச்சமா வந்துடும். இப்போ அதை மாற்றி ரொம்ப இயல்பா மக்கள்கிட்ட போய் சென்றடைஞ்சு அவங்களுடைய குறைகளை எல்லாம் சரி செஞ்சு வச்சு ஒரு அடுத்த கட்ட தலைவராக தன்னை ப்ரொமோட் பண்ணி, அப்போ உதயநிதி தலைமைக்கு வந்துட்டா திமுக நல்லபடியாக ஒரு ஆட்சி கொடுக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கான வேலையை முன்னெடுப்பு உதயநிதி செய்ய போறதாக இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. ஆனா இதுல கூடுதலா இன்னொரு சிக்கல் என்னன்னாக்கா, சொல்லலாமான்னு தெரியல, சரி சொல்லுவோம். Savukku Shankar அவருக்கு திமுகவிலிருந்தே யாரெல்லாம் தகவல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இவ்வளவு நாளா, சோர்ஸ்ன்னு சொன்னார்ல, அந்த சோர்ஸ் திமுகவில் உள்ள சோர்ஸ் யாருன்றதை இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க உளவுத்துறையை வச்சு. அதாவது நீங்க Savukku கிட்ட இருந்து கையகப்படுத்தப்பட்ட லேப்டாப், அந்த ஆடியோ, அந்த சில விஷயம்லாம் இருக்குல்ல, அதுல அதற்காக எவிடன்ஸை எடுத்திருக்கிறதாக சொல்லப்படுது. அப்போ இதுல 2 மாவட்டத்தை மட்டும் நான் சொல்றேன், புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோ. குறிப்பா Savukku Shankarக்கு சோர்ஸா இருந்த 2 மாவட்டம் யாரு, அது முக்கியமான நபர் யாருன்னா, அவர்களுக்குள்ள கடுமையான போட்டினால ஒரு நபர் Savukku எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுத்து இன்னொரு நபரை காலி பண்ணுறதுக்கான வேலை செஞ்சாங்கன்றது ஒரு தகவலாக இருக்கு. வெரிஃபை பண்றவங்க வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஒன்று திருச்சி மாவட்டம், இன்னொன்று மதுரை மாவட்டம். அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா?
அதில் யார் பின்னாடி இருக்கிறா அப்படின்றது
கண்டுபிடிச்சிக்கோங்க நீங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன், அதுக்கு மேலே வந்து நான் உளவுத்துறை கிடையாது. உளவுத்துறையை வச்சு அவங்க எடுத்த சமாச்சாரமாக சொல்லப்படுவது, நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல் அது போல இருக்கிறது. அப்போ இது யாருக்கு வரைக்கும் இப்போ சென்றடைஞ்சுன்னா முதல்வர் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க, உதயநிதி வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. அப்போ திமுக ஒரு பின்னடைவை சந்திப்பதற்கு திமுக இருக்க நபர்களே காரணம். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய போட்டா போட்டியில நம்ம ஆளை நம்மளே காவு கொடுக்குறதுன்னு இருக்குல்ல, நம்ம பொருள் எடுத்து நம்மளே செய்யறான்ட்டு அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி விஷயம் நகர்ந்தது. கடும் கோபத்துல முதல்வர் இருப்பதாகவும், அப்போ இது எல்லாத்தையும் ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும்னா இனி தன்னுடைய தலைமையின் கட்டுப்பாட்டுல எல்லாமே வந்தா மட்டும்தான் இனி ஆட்சியை ஒழுங்கா கொண்டு போக முடியும். இல்லாட்டி மிகப்பெரிய அதிருப்தியை சம்பாரிச்சோம்னா இந்த 2026 விட்டுட்டோம்னா அடுத்து 10 வருஷத்துக்கு திமுக தலையெடுக்க முடியாதுன்றது அவர்களுக்கே கொடுக்கப்பட்ட தகவல். அப்போ அதன் அடிப்படையில இந்த விஷயத்தை நகர்த்தி கொண்டு போறாங்க.
ஓகே. இப்போது தமிழ்நாட்டில் வந்து 100 யூனிட் மின்சாரம் வந்து இலவச மின்சாரம் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ அதை தாண்டி ஒவ்வொரு, அதாவது 101வது யூனிட்டாக இருந்தாலும் கூட அதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ அதனுடைய விலையை வந்து இப்போ ஏற்றிருப்பதாக இப்போ தகவல் வருது. அது சில விஷயங்கள்லாம் 100 யூனிட் மின்சாரம்லாம் தடை பண்ணிட்டாங்க, அது கிடையாதுன்ற மாதிரி ஒரு சில தகவல் வரும்பொழுது அதற்கு விளக்கமும் வந்து டிஎன்இபி சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயத்தில் வந்து மின்சார கட்டண உயர்வு அப்படின்றதுனால இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற விமர்சனம்லாம் வருது. இதில் என்ன நடக்குது, ஒரு கிளியர் பிக்சராக இதில் என்ன விஷயத்தை அவங்க சொல்ல வர்றாங்க?
அதாவது பணக்காரர்கள் பக்கம் திமுக, பாமரின் பக்கம் அதிமுக.
எப்படி, எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க?
பணக்காரனுக்கு மட்டுமே திமுக வந்து இன்னைக்கு அவர்களுக்கான ஒரு ஆட்சியாக இருந்துகிட்டு இருக்கு. எப்படின்னாக்கா, ஒண்ணு, இவங்க சொல்லக்கூடிய விஷயம் நீங்க பாருங்க, 100 யூனிட் யாருக்கெல்லாம் ஃப்ரீன்னு சொல்றாங்க. ஒரு வீடு சொந்தமா ஒருத்தன் வீடு வச்சிருக்கிறான், அவன் 4-5 வீடு வச்சிருக்கிறான், 4-5 போர்ஷன் வச்சிருக்கான்னு வச்சுங்களேன், ஒரே ஃப்ளோர்ல. அவங்களுக்கு 100 யூனிட் கிடையாது. அந்த ஒரு போர்ஷனுக்கு மட்டும் 100 யூனிட் கொடுப்போம். இப்போ ஒரு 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 ஆள் ஒரு 5 வீடு 10 வீடு வச்சிருக்கான்னா அவன் 5 வீடு 10 வீட்லையும் போய் தங்க மாட்டான், எல்லாம் வாடகைக்கு தான் வருவான். இப்போ வாடகைக்கு யார் வருவானாக்கா சொந்த வீடு வச்சுக்க கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வசதி இல்லாத நபர்கள் தான் வாடகைக்கு வருவாங்க. உள்ளபடி அவர்களுக்கு தான் 100 யூனிட் ஃப்ரீ தேவை, கரெக்டுங்களா? அப்போ ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு தான் யூனிட் தேவை. ஆனால் இவங்க கவர்மெண்ட் என்ன சொல்லுது, சொந்த வீட்டுக்காரனுக்கு 100 யூனிட் ஃப்ரீ.
அப்போ பணம் படைத்த நபர்களுக்கே ஃப்ரீ கொடுக்குற, ஏழைக்கு கொடுக்க மாட்டேன்றது எப்படி ஒரு முரணான விஷயமா இருக்கு பார்த்தீங்களா? அப்போ எதற்காக செல்வி ஜெயலலிதா வந்து இந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்க? இந்த பாமர மக்களாக இருக்கட்டும், விவசாய மக்களாக இருக்கட்டும், அடித்தட்டு மக்கள் இருக்கட்டும், இந்த மின்சாரம் என்பது பல நபர்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையா இருக்கு. ஏன் இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு 2026 10ஆம் வகுப்பு படித்த மாணவி மின்சாரம் இல்லாமல் படிச்சிருக்கு, அது அதிகமாக மதிப்பெண் பெற்றுச்சுன்னு ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு முதல்வர் வந்து ஃப்ரீயாக கரண்ட் கனெக்ஷன் உடனே கொடுக்க சொன்னார்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ இது போன்ற அடித்தட்டு மக்களுக்கு எல்லாத்துக்கும் சென்றடையணும் அப்படின்றத ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க. ஆனால் நீங்க என்ன பண்றீங்க? பணம் படைச்சவனுக்கு 100 யூனிட் ஃப்ரீன்றீங்க, ஏழைகளுக்கு 100 யூனிட் இல்லைன்றீங்க. இந்த பக்கம் பணம் படைச்சவன் லாட்ரி மார்க்கெட்டை காசு வாங்குறீங்க, ஏழைகள் மக்களை வந்து தவிக்க விட்டுட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த முரண் இருக்குல்ல, இந்த முட்டாள்தனமான இந்த முரணை தான் ஒழிக்கணுன்றாங்க. இப்போ ஜெயலலிதா அவர்கள் எந்த முன்னெடுப்பு எடுத்தாங்கனாக்கா பாமர மக்கள் எதுக்கெல்லாம் அத்தியாவசியம்னு சொல்லி பாக்குறாங்க. இப்போ அம்மா உணவகம் எதுக்கு கொண்டு வந்தாங்க? நீங்க ஏன் அதை இன்னும் வளர்க்கல? இல்லை அதுக்கு பதிலாக போட்டி 500 கலைஞர் உணவகம் கொண்டு வரேன்னு சொன்னீங்களே, ஏன் கொண்டு வரல? அப்போ லேப்டாப் மாணவ பிள்ளைகளுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், சைக்கிள் கொடுக்கறதா இருக்கட்டும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தா இருக்கட்டும், அம்மா சிமெண்ட் கொண்டு வந்தா இருக்கட்டும், அம்மா உணவகம் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், கால்நடைகளுக்கு கொடுத்ததா இருக்கட்டும், விவசாயிகளை வாழ வைப்பதற்காக செய்யக்கூடிய அந்த கைத்தறி நெசவாளர்களை உறுதிப்படுத்தினவங்க வாழ்க்கைன்றதுக்காக தான் அந்த இலவச வேட்டி சேலை கொடுத்ததா இருக்கட்டும், வெல்லம் கொடுக்கறதா இருக்கட்டும், விவசாய வாழ வைக்கணும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஏழை பாமரர் விவசாய மக்களை அந்த பள்ளி மாணவர்களை சார்ந்து இயங்கக்கூடிய விஷயம். எல்லாத்துலையும் நீங்கள் கை வச்சிட்டே வந்துட்டீங்க. தாலிக்கு தங்கத்தை எடுத்து நிப்பாட்டிங்க, கரெக்டுங்களா? இந்த பக்கம் லேப்டாப் கொடுக்கறத இன்னும் 3 வருஷம் லேப்டாப் கொடுக்கல, சைக்கிள் கொடுக்கல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மா உணவகத்தை பாதி ஆக்கிட்டீங்க, அதுக்கு மேலே வந்து பராமரிக்கலை. இதையெல்லாம் தாண்டி உச்சபட்சமாக நீங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் சொல்கிறேன், 5000 நெல் மூட்டைகள் மழையில் நனைஞ்சு போச்சு, கரெக்டுங்களா? அப்போ 5000 நெல் மூட்டையை பாதுகாப்பதற்கு இது விவசாயிகள் டைரக்டா விவசாயி வந்து அவன் கொண்டு வந்து வச்சான் பாருங்களா, அவன் வந்து போகலை, விவசாயி அரசாங்கத்துக்கு வித்துட்டான். அதை அரசாங்கம் ஒரு தார்பாய் கூட போட்டு மூடாம 5000 நெல் மூட்டையை வந்து நீங்க வந்து நினைய விட்டீங்க. அது அவ்வளவுதான் வேஸ்ட்டு. நீங்க 5000 நெல் மூட்டைன்னு பார்க்காதீங்க, எவ்வளவு பெரிய உணவுன்னு பாருங்க. எத்தனை மக்களுக்கான உணர்வு, எத்தனை மக்கள் வந்து இன்னைக்கும் சென்னையிலையும் வந்து 2 வேளை உணவு 1 வேளை உணவு சாப்பிட்டு வாழ்ற மனுஷன் இருக்கான்ல, அவனுக்கான உணவை அரசாங்கம் மெத்தனை போக்குல உட்காந்துக்கிட்டு நீங்க அதை முளைக்க போறீங்கனாக்கா இதை பாதுகாப்பதற்கு உங்களுக்கு துப்பு இல்லை. கலைஞர் கருணாநிதியோட சமாதியை கட்டுறதுக்கு எவ்வளவு காசு ஆச்சு? அதுக்கு எங்க இருந்து வந்துச்சு காசு? யாருடைய காசு? சரி, நீங்க அந்த மின்சார விஷயத்திலே வாங்கல, மக்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, கலைஞர் சமாதி, இந்த 4 சமாதியில் அதிகமாக கரண்ட் யூசேஜ் யாருக்கு எந்த சமாதிக்கு ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ கலைஞர் அவர்கள் கொடுக்கறதுக்கு தான் பெரிய லெவலில் இதெல்லாம் மியூசியம்லாம் கட்டியிருக்காங்க, பெருசாக பில்டிங்ஸ்லாம் போட்டுருக்காங்க.
பிரம்மாண்டமா கீழே ஒரு அடுக்கு மேலே ஒரு அடுக்குன்னு பயங்கரமா போட்டு அப்போ கரண்ட் யூசேஜ் வந்து அதிகமாக கலைஞருக்கு அவருடைய சமாதிக்கு தான் பயன்படுது. அதற்கான கரண்ட் பில்லை யார் கட்டுறா?
நிச்சயமாக அரசாங்கம் தான் கட்டும்.
அரசாங்கம் கட்டுதுன்னா அந்த காசு யாருடைய காசு? யார் காசு சார்?
மக்கள் வரி பணம் நம்ம கட்டுறோம்னா நம்மளுடைய காசாக தான் இருக்கும்.
நம்ம காசு தான். இப்போ மக்களை என்ன ஊடகத்தில் போடுறான்னா, உங்க ஒப்பன் சமாதிக்கு கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு எங்க காசுல இருந்து கட்டுற, எங்களுக்கு இலவசமாக கொடுத்த 100 யூனிட்டை கட்ட விடாம எங்களுக்கு அதை வந்து ஃப்ரீயாக அனுபவிக்க விடாம நீ தடுக்கிறேனாக்கா இது என்ன ஆட்சி முறைன்னு கேள்வி கேட்கறாங்கல்ல.
அப்போ இறந்து போன கலைஞருடைய சமாதிக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க இந்த கரண்ட்டுக்கு. இங்க வாழக்கூடிய பாமர மக்களுக்கு நீங்க அதை முக்கியத்துவம் கொடுக்காம அதுல கை வைக்கிறீங்க. ரெண்டாவது, மின்சார கட்டணத்தை பல மடங்கு உயர்த்திருக்கீங்க. மாதம் மாதம் மின் கட்டணம் எடுப்பேன்னு சொன்னீங்கல்ல, எடுத்தீங்களா? எடுக்கலையில. இன்றைக்கு செந்தில் பாலாஜி அந்த துறையை எந்த அளவுக்கு சீரழிச்சு வச்சிருக்கிறாருனாக்கா அதோடைய வடிவம் எப்படி போயிருக்கு? நம்ம போட்டு யூஸ் பண்ற குடிக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் நம்ம கரண்ட்டை வந்து யூஸ் பண்ணி அதை மோட்டர் போறோம் பாருங்க, அதை கமர்ஷியல்னு மாத்தி வச்சிருக்கீங்கன்னா என்ன அரசாங்கம்? கமர்ஷியலா என்ன அர்த்தம்னு உங்களுக்கு புரியாம அது மேல மக்கள் மீது வரி அந்த சுமையை செலுத்திருக்கீங்க. இன்னைக்கு கரண்ட் பில்லோட ரேட்டு ஏத்திட்டீங்களா? இதோட நான்காவது முறையாக ஏற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான்காவது முறையாக அவங்க ஏற்றிருக்காங்க. அப்போ கரண்ட் பில்லை ஏற்றுறீங்க, கலைஞருக்கு வந்து கரண்ட் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க, மக்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கல அப்படின்னும் பொழுது மக்களை பற்றின எந்த புரிதலும் கவலையும் இல்லாமல் ஒரு ஆட்சி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குனாக்கா இது என்ன ஆட்சி? முதல்வர் என்ன சொல்றாரு? மூன்றாண்டு ஆட்சிக்கு என்னங்க சொன்னார் அவரு? செயல், செயல், செயல். இதான் அந்த செயலா? இது என்ன செயல்? மக்களுக்கு செய்வினை வைக்கிற மாதிரி செய்யறது ஒரு செயலா? அவனுடைய வாழ்வாதாரத்தை அழிப்பது ஒரு செயலா? அவனுடைய பொருளாதாரத்தை நலிவடைஞ்சு கிடக்கிறான், அவனை எப்படிலாம் மேம்படுத்தணும்? ஒரு கவர்மெண்ட்றது பேசிக்கான ஒரு 4 விஷயத்தை கம்பல்சரி கொடுக்கணும். உணவு உறுதிப்படுத்தணும், அவர்களுக்கான மின்சார தேவை உறுதிப்படுத்தணும், அவர்களுக்கான குடிநீர் உறுதிப்படுத்தணும், அவர்களுக்கான மருத்துவம் உறுதிப்படுத்தணும். இதை தாண்டி மெயினாக முக்கியமாக அடுத்த அஞ்சாவது கல்வி. அந்த இலவச கல்வின்னு ஒன்று இருக்குல்ல, அதை ஒன்று கொடுக்கணும். ரெண்டாவது, அரசாங்கம் ஃபர்ஸ்ட் செஞ்சிருக்க வேண்டிய வேலை, தமிழ்நாட்டில் எத்தனை பிரைவேட் காலேஜஸ் வேணால் வரட்டும், அனுமதி கொடுங்க, கெட்டட்டும், மாணவ பிள்ளைகள் படிக்கட்டும். ஆனால் எல்லா பிரைவேட் காலேஜுக்கும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இதுதான் சொல்லி கவர்மெண்ட் நிர்ணயிக்கணும். இதுதான் இந்தந்த இந்தந்த பாடத்திட்டத்திற்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இதுதான். ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்தா எந்த மாணவ பிள்ளைகளுக்கும் ஒரு சுமை வராது, படிப்புக்கான ஒரு சுமை வராது. அவர்கள் நீட்டுக்கோ படிப்புக்கோ ஒரு கல்வியில ஒரு தடங்கள் வருவதற்கான எந்த தடையும் இருக்காது. இதைத்தான் காமராஜர் முன்னெடுத்தார். கரெக்டுங்களா? ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க சார்?
தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சி கொண்டு வருவோம், அதுக்காக உழைப்போம்னு செல்வ பெருந்தகை சொல்கிறாரு.
<laughs> அதாவது ஃபர்ஸ்ட் EVK Elangovan சொன்னார், தமிழ்நாட்டில் 3 ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருப்பது காமராஜர் ஆட்சி அப்படின்ட்டு. அதையே வந்து நான் என்ன நினைச்சேனாக்கா, செல்வ பெருந்தகை
நம்ம இந்த ஸ்டாலினுடைய ஆட்சி வந்து காமராஜர் ஆட்சி மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காருன்னு
அதுதான் காமலகாரன் கண்டதெல்லாம் மஞ்சன்ற மாதிரி அவர் பேசினாரு. ஓகேவா? நான் என்ன நினைச்சேன்னா செல்வ பெருந்தகை உள்ளபடி கண்டிப்பான்னு நினைச்சேன். ஏன்னா செல்வ பெருந்தகையை என்ன சொன்னாங்கன்னாக்கா, RS பாரதிக்கும் செல்வ பெருந்தகைக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, ரெண்டு பேரும் ஒண்ணுதான் நாங்க, அப்படிலாம் இருக்க மாட்டாருன்னு நினைச்சாக்கா செல்வ பெருந்தகையும் அதையே சொல்லும் போதுதான் உள்ளபடி காமராஜரை இதை விட கேவலப்படுத்துவது யாராலும் முடியாது.
இல்லை, அதே செல்வ பெருந்தகை தானே சொல்கிறாரு. சின்ன சின்ன கட்சிகள்லாம், அதே சீமானு, பாமக இதெல்லாம் குறிப்பிட்டே சொல்கிறாரு. இவங்கெல்லாம் வந்து முதல்வராகணும், கட்சி வந்து ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கும் பொழுது காங்கிரஸ் வந்து பேரியக்கம் ஆல்ரெடி வந்து இங்கே ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி, ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய கட்சி. அப்போ நாங்கள் ஆசைப்படுறதுல என்ன தப்புன்னு கேட்குறாரு.
நீங்க தமிழ்நாட்டில் அல்லது இந்தியா முழுக்க ராஜீவ்காந்தி காமராஜர் ஆட்சியை கொடுப்பார்னு சொல்லியிருந்தீங்கன்னாக்கா நான் அக்செப்ட் பண்றேன். இப்ப நடந்து கொண்டிருக்க 3 ஆண்டு ஆட்சியே காமராஜர் ஆட்சின்றது நீங்க சொல்றீங்கனாக்கா, அப்போ உங்களுடைய செல்வ பெருந்தகையோட கனவு என்ன? காமராஜர் ஆட்சி தானே. அதை இவர் காமராஜர் ஆட்சி கொடுத்துட்டார்ல, காங்கிரஸ் வந்து வெளியில போய் பேசாம திமுக போய் சேர வேண்டியதானே? உங்களுக்கு காங்கிரஸ்ல என்ன வேலை? காங்கிரஸ்ல என்ன வேலைன்னு கேட்கிறேன். அப்போ
கூட்டணி கட்சி அவர் நல்ல ஆட்சி கொடுத்துட்டு இருக்காருங்கிறப்ப அதை வரவேற்கிறாங்கன்னு சொல்கிறாரு. அந்த விதத்தில் புரிஞ்சுக்கலாம்ல.
காமராஜரை இதை விட கேவலப்படுத்த முடியுமா? பெருவெள்ளத்துல மக்களை காமராஜர் சாக வச்சாரா? கள்ளச்சாராயம் கொடுத்து சாக வச்சாரா? நல்ல சாராயம் கொடுத்து சாக வச்சாரா? இன்றைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஊழல் செஞ்சது காமராஜர் ஆட்சியா? அவர் இறந்த பொழுது 160 ரூபாய் அவர் கையில் இருந்தது காமராஜருக்கு. இன்றைக்கு வரி ஏய்ப்பு மட்டும் ஒரே ஒரு அமைச்சர் 1250 கோடி வரி ஏய்ப்பு செஞ்சிருக்கார். பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வச்சிருக்காரு ஜெகத் ரட்சகன். 30,000 கோடின்னு ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க, பல ஆயிரம் கோடிக்கு ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. மண் விவகாரம், மெத்து விவகாரம், ஒவ்வொரு விஷயத்திலும் எவ்வளவு ஊழல்கள் இருந்திருக்குன்னு பார்த்திருக்கிறோம். மக்களை பற்றி எந்த கவலையும் எந்த அக்கறையும் இல்லாம இன்னைக்கு எவ்வளவு மோசமான ஆட்சி பாருங்க. சாதாரணமா இன்றைக்கு மழை பெய்யுதுல, கீதா ஜெயவன்ட்டு போய் மைக்கு போட்டு கேட்டீங்களா? மறுபடியும் மேடம் மழை முட்டை நினைஞ்சு உள்ள முட்டை கருப்பாகுதா என்னன்னு கேட்டீங்களா? கருப்பாகாம மேல பொத்தி வச்சிருக்காங்களான்னு சொன்னாங்களா? இது எப்படி காமராஜர் ஆட்சியா இருக்கும்? காமராஜர் என்ன முன்னெடுப்பு எடுத்தார்? தான் அம்மாவுக்கே தண்ணி குழாய் போட்டு கொடுக்க கூடாது கழட்டுனார்ல. இன்னைக்கு என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? ஆட்சியில எந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்குன்னு நம்ம பாக்குறோம். தலைவரி கோலத்துல ஒவ்வொரு துறை சார்ந்த ஒவ்வொரு துறையும் சொல்றேன், அரசாங்கத்துறை போராட்டி கிடக்குறானுங்க. இன்னைக்கு ஒரு மாற்றுத்திறனாளிகள் போராட்டி இருக்காங்க. உணவுக்காக எவ்வளவு பிரச்சனை சார். நீங்க அன்றைக்கு காமராஜர் காலத்துல, அதுக்கப்புறம் அண்ணா வந்ததுக்கு அப்புறம் என்ன தெரியுமா சொன்னாங்க? உணவு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. 3 படி லட்சியம், 1 படி நிச்சயம்னு சொன்னாங்க. அந்த உணவு அப்போ அரிசி, ஒரு படி அரிசின்றது அன்னைக்கு எவ்வளவு பெரிய விஷயமா இருந்திருக்குன்னு பாருங்களேன். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய நெல்லை முளைக்க போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, நனைய விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இது காமராஜர் ஆட்சியா? அப்போ விவசாய பற்றி தெரியாது, மக்களை பற்றி தெரியாது, மதங்களை பற்றி தெரியாது. இங்க கள்ள சாராயமா இருக்கட்டும், நல்ல சாராயமா இருக்கட்டும், மெத்து விவகாரமா இருக்கட்டும், போதைப் பொருளா இருக்கட்டும், இந்த ரேஷியோ நீங்க பாருங்க எந்த அளவுக்கு வந்து மக்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க கிராஃப் நீங்க பாருங்க எவ்வளவு யூசேஜ் அதிகமா போயிட்டு இருக்கு, அதனால எத்தனை மரணங்கள் நடக்குது, அதனால எத்தனை விபத்துகள் நடக்குது, எத்தனை தகப்பன்மார்கள் இறந்து போயிருக்கார்கள், குடும்பம் சிதைவடைந்திருக்கின்றது. இது எப்படி காமராஜர் ஆட்சி? அப்ப ஸ்டாலின் கொடுப்பது காமராஜர் ஆட்சி தான் சொன்னாக்கா அதுதானே செல்வ பெருந்தகைகள் லட்சியமா இருக்கு. காங்கிரஸ் விட்டு வெளியில போயிருங்க, போயிருங்க. ஒரு சரியான ஒரு நபர் காங்கிரஸை வழிநடத்திட்டோம், அவர்களுடைய கையில கொடுங்க. அதாவது இந்த போக்கிரி படத்துல சொல்லுவாங்கல்ல, சரியான போலீஸ்காரனை பார்த்தா உச்சா போயிருவேன்ட்டு, அந்த மாதிரி சரியான காங்கிரஸ்காரன் கையில காங்கிரஸ் போச்சுன்னா காங்கிரஸ் அக்ரெசிவா வளரும் தமிழ்நாட்டுல. அப்பதான் வந்து இந்த மாதிரியான மோசமான ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட முடியும்.
இல்லை, இப்போ நீங்கள் செல்வ பெருந்தகை வந்து தலைவராக பொறுப்பேற்றும் பொழுது நான் உங்கள்கிட்ட நேர்காணல் எடுத்தேன். அப்போ கூட நீங்கள் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை தான் அவர்கிட்ட சொன்னீங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு சரியாக வழி நடத்துவார், அதுவும் ஒரு தலித் சமூகத்திலேருந்து வந்த ஒரு லீடர் அப்படிங்கிறப்போ இன்னும் கூடுதலாக அவருக்கு வந்து அதனுடைய வழி அப்படிங்கிற புரியும், கட்சியை வந்து நல்ல இன்னும் அடுத்த கட்டமாக கொண்டு போவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்க. இப்போ அந்த நம்பிக்கை இருக்கா?
கூடுதலா அன்னைக்கு அப்பயும் சேர்த்து பாருங்க, கேளுங்க, அந்த பழைய பேட்டி எடுத்து பாருங்க. கூடுதலா அப்பயும் இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பேன். செல்வ பெருந்தகை சரியான முறையில் கட்சியை வழிநடத்தாம பருவடி முட்டு கொடுத்தாருன்னா அழகிரி போல் அவரையும் நான் விமர்சிப்பேன்னு சொன்னேன். இன்னைக்கு அதான் நடந்திருக்கு. அப்ப செல்வ பெருந்தகை தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தாலும் அவர் செய்தது கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தவறு. அப்போ உங்களால வந்து சத்தியமா கடைசி வரைக்கும் காமராஜர் ஆட்சியை கொடுக்க முடியாதுன்னு உறுதியாயிருச்சுன்னும் பொழுது அண்ணன் செல்வ பெருந்தகையும் ஈவி கேசும் தயவு செஞ்சு திமுக போய் சேர்ந்துருங்க. இதே எண்ணம் எவனுக்கெல்லாம் காங்கிரஸ்ல இருக்கோ போயிரு.
காங்கிரஸை நல்ல மனுஷன் வந்து இங்கே வந்து ரூல் பண்ணட்டும். ஏன்னாக்கா காங்கிரஸோடைய பல நபர்கள் சொன்னது செல்வ பெருந்தகை சொன்னதன் மேல மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க, மிகப்பெரிய கோபம், வெளியில சொல்ல முடியல. என்ன இவருக்கு வந்து எந்த அளவுக்கு திமுகவுக்கு வந்து இவங்க உள்ள போய் விசுவாசமா இருங்க, காலில் கூட விழுந்து கிடங்க, ஆனா பொது வெளியில் நீங்க சொல்ற அளவுக்கு இந்த அளவுக்கு போயிடுச்சுனாக்கா காங்கிரஸ் வளராமல் நாசமாய் போனதற்கான காரணம் என்னன்னு இப்ப உங்களுக்கு புரியுதா? தமிழ்நாட்டுல காங்கிரஸ் ஏன் அக்ரெசிவா வளர முடியலன்னா இதுதான் காரணம். மூன்று ஆண்டுக்கு ஒரு தலைவர் வராரு, 3 ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய தலைவர்கள் எல்லாம் திமுகவுக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தது போல் நீங்க எல்லா விஷயமும் செஞ்சீங்கன்னாக்கா காங்கிரஸ் எப்படி வளரும்?
இல்லை, காங்கிரஸுக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்னு கேட்பாங்கல்ல. ஏன்னா திராவிட கட்சிகள் மிகப்பெரிய வலிமையாக இங்கே இருக்கிறாங்க. ஆட்சி கிட்டத்தட்ட 50-60 ஆண்டுகாலமாக ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. காங்கிரஸுடைய ஆட்சி போய் அது ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸ்காரர்கள்லாம் வந்து இருந்தாங்க. இப்போ பெரும்பாலும் வந்து திராவிட கட்சிகள்கிட்ட ஐக்கியமாகக்கூடிய சம்பவம் தான் நடந்திருக்குது கடந்த 60 வருஷத்தில். இதெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு தனியாக ஒரு காங்கிரஸ் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இதை தனியாக போட்டியிட்டால் அது என்ன பெரிய அளவில் வெற்றியை தருமா அப்படிங்கிற கேள்வியை வந்து முன்னாடி
8 கோடி பேர் இருக்காங்களா தமிழ்நாட்டில்? எல்லாருக்கும் தனித்தனி குடும்பம் தானே இருக்கு, தனித்தனி தலைவன் தானே இருக்கான், எல்லா குடும்பத்துக்கும் ஒரு அப்பனா இருக்கிறான். அப்போ அவனுக்கு தான் குடும்பத்தை தன்னபடியாக தனித்தனியாக ஒரு குடும்பத்தை வழி நடத்துறதுக்கு ஒரு தலைவனுக்கு தெரிஞ்சிருக்குனாக்கா ஒரு கட்சியுடைய மாநில தலைவராக வரக்கூடிய நபர்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கணும். ராகுல் காந்தி மட்டும் ஒரு பக்கம் போராடினா காங்கிரஸ் வளருமா? அந்தந்த ஸ்டேட்ல அந்தந்த மாநில தலைவர்களுக்கு அந்த உறுதியோடு இருக்கணும். நீங்க அதை விட்டுட்டு இப்படி முட்டு கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா காங்கிரஸ் எப்படி வளரும்? வளர்க்கணும்னு நினைச்சாக்கா வளர்க்க முடியும். ஏன் அண்ணாமலை வந்தோடனே அக்ரெசிவா செயல்படலை? ஒற்றை நபர் அண்ணாமலை ஆடு ஆடு இப்படி இப்படின்னாங்க. அவர் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு எல்லா நபர்களும் பதில் சொல்ற அளவுக்கு கொண்டு வந்தாப்லையா? இன்னைக்கு நல்ல ஒரு விஷயத்தை நீங்க கூர்ந்து கவனிங்க, கட்சியை தாண்டி கவனிங்க. தமிழ்நாட்டில் மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஒரு அண்ணாமலையை கூப்பிட்டு போய் எல்லா ஸ்டேட்டுக்கும் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துற அளவுக்கு அண்ணாமலையும் மோடியும் நெருக்கமானார்னா அவருடைய திறமையை பார்த்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த விஷயத்துல நம்ம குறையே சொல்ல முடியாது. அப்ப அண்ணாமலையால அதை செய்ய முடியுன்ற நம்பிக்கையை கொடுத்துருக்கிறாரு. அதனால எல்லா ஸ்டேட்டுக்கும் பிரச்சாரத்தை கூட்டு போறாங்க. நாளைக்கு ஒரு ஐக்கானா அண்ணாமலையை உருவாக்குறாங்கனாக்கா அது போல காங்கிரஸ் கட்சியில ஒரு தலைவர் உருவாகணும்ல. அப்ப நாளைக்கு வந்து நீங்க சசிகாந்தை கொடுத்தா உருவாவாரா, இல்ல என்ன மாதிரி வருவார்? அந்த மாதிரி ஒரு நல்ல நபர்களை கண்டறிஞ்சு போடுங்கன்ற திரும்ப திரும்ப திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய நபர்களை நீங்க வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் எப்படி வளரும்? எப்படி வளரும் சொல்லுங்க. இது உள்ளபடி எல்லா காங்கிரஸ்காரனுக்கும் வருத்தம் இருக்கு. நானும் பல நபர்கள்ட்ட பேசுறேன், இன்க்ளூடிங் கரண்ட் எம்எல்ஏஸ். காங்கிரஸ் இருக்கிற எம்எல்ஏஸ்க்கு ரொம்ப வருத்தம். என்ன செய்ய முடியும்? பொது வெளியில வந்து நான் சொல்ல முடியாது, கட்சி கோட்பாடை மீறி பேசுறேன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் நேர்மையான இப்படி தான் சொல்லுவேன். இது வந்து சரியான தலைவர் கிடையாது, சரியான தலைமை கிடையாது. இது எதுல போய் முடிய போகுதுன்னு தெரியல.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தெரிவிக்கிறேன்.
நன்றிகளோ.